ஏன்னா அதில் ரைட்டாக அந்த ப்ளீட் ரத்தம் வந்துட்டு இந்த தையல் போட்ட இடத்துல ரத்தம் வந்துட்டே இருந்ததுனால என்ன சொல்லிட்டாங்கன்னா, இப்போ குள்ளாய்க்கு இது ரெண்டாவது வாட்டி ஆள் எடுக்கிறாங்க. பாப்பா தூங்கிட்டே இருக்காங்க. மெயினாக குளிப்பாட்டணும்.
இது பண்ணிட்டோமே ஒழிஞ்சு எல்லாமே முடிஞ்சு போச்சுங்கிற மாதிரி ஒரு வருத்தம் இருக்குது.
இல்லை, எனக்குமே லைட்டாக இருக்குங்க.
நான் வந்து
இப்போது டெலிவரி ஆகுது இல்லை, நார்மல் டெலிவரி ஆகிறதோட இந்த opration வந்து சி செக்ஷன் பண்ணதுக்கு சமம். அதனால தான்
குழந்த பிறந்து 15 நாள் உள்ளவங்களுக்கெல்லாம் அப்படி பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
நான் நைட்டே வீட்டுக்கு வந்துட்டேங்க. எனக்கு அங்கே இருக்க முடியல. அது இல்லாமல் ரொம்ப கசகசன்னு இருந்தேன். பாப்பாலாம் பாவம் நைட்லாம் தூங்கவே இல்லை, கத்திட்டே இருந்தா. குள்ளாய்க்குமே ஒன்றும் முடியல போல். அப்புறம் தூங்கி எந்திரிச்சு காலையிலே வந்து எல்லாம் சாப்பாடெலாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். குள்ளாய் வந்து இன்றைக்கி டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்களாம். நீ அதனால் பாப்பா வந்து குளிப்பாட்ட சுடு தண்ணி போட்டு வை, நானும் வந்து குளிக்கணும் அப்படின்னு சொல்லிருக்கலாம். அதுக்கு தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. சுடு தண்ணி போட்டாச்சுங்க, பற்ற வச்சுருக்கேன். நான் எப்பவும் போல் எங்கள் அம்மா வீட்டுக்கு வீடியோ போட வந்திருக்கிறேங்க. அவங்களுக்கு உடம்பு சரியில்லையா, காலையிலே வந்தாங்க. வந்து என்னை பார்த்துட்டு சாப்பாடெலாம் நான் செய்யறாங்க, நீ எதுவும் செய்ய வேணாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஜாமான் விளக்கிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு உட்காந்துருக்கேன். அவங்க அதுக்குள்ளே வந்துடுவாங்களான்னு தெரில. வீடை முன்னாடி மட்டும் பூட்டியிருக்கேன், வெளியில் கேட்டு திறந்து தான் இருக்குது. 1 மணிக்கு வண்டி வரும்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடியும் வர வாய்ப்பு இருக்குது. அதுக்குள்ளே வீடியோ அப்லோட் பண்ணிட்டு அங்கே போயிடணும். அம்மா இப்போ பாவமாக உட்காந்துருக்காங்கல்ல, சொல்ல சொல்ல சொல் பேச்சு கேட்காம களை எடுக்க போனாங்க. களை எடுக்க போனதுனால இந்த நிலைமை நடக்கவே முடியல. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகணும். நீ அடங்க மாட்டாலமா, பேச மாட்டாங்க. ஆ
ஆமாம்மா.
ஆளை எடுக்க போறியா? இப்போ தாங்க வீட்டுக்கு வராங்க. 1 மணிக்கு வரோன்னாங்களாட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க. ஆளை எடுக்க போகிறாங்களாங்க. அதுக்கு தான் வந்து அதை கரைச்சிட்ருக்காங்க. வெத்தலை இல்லையே.
எத்தனை தான் எப்போ பார்த்தாலும் இல்லை.
நான் காலையிலே இவங்க வருவாங்கன்னு தெரிஞ்சு தான் பாருங்க சுடு தண்ணி எல்லாம் போட்டு வச்சிட்டேன். பாப்பாவுக்கும் சுடு தண்ணி போட்டு ஆற வச்சிட்டேன். ஏன்னா குள்ளே குளிக்கிறத பாருங்க, சுடு தண்ணி இங்கே போட்டாச்சு. ஓ தவற பாப்பாவுக்கும் சுடு தண்ணி போட்டு வச்சிட்டேன். கரெக்டாக டைம் ஃபோனு அடித்து சொன்ன மாதிரி வந்துட்டாங்க. சொல்லி வச்ச மாதிரி வேறு யார் சொன்னா?
எனக்கு திட்டாம வந்தான்.
ஆ வெத்தலை இருந்தா ஒன்று கொடுமா. வெத்தலை இருக்க எடுத்து வந்தியா? அவங்க வெத்தலை போய் எதாவது எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. சரி தான் செம்பருத்தி தலை பிச்சு தரான் மாதிரி. குள்ளாய்க்கு இது ரெண்டாவது வாட்டி ஆள் எடுக்கிறாங்க. பாப்பா தூங்கிட்டே இருக்காங்க. மெயினாக குளிப்பாட்டணும் போய் இப்போ பாப்பாவை. வா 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 உள்ள.
1 மணிக்கு வந்துடான்ட்டு ஓடி பார்த்தான்.
ஆ அதான் சரி 108 பார்த்தேன். அது 108 இல்லை, தாய் சேய் மண்டி. வா இந்த இதை போட்டு குளிப்பாட்டணுங்க. இது சும்மா ஒரு 2-3 சொட்டு போடணுமா, இன்ஃபெக்ட் ஆகாதுன்னு சொல்லியிருந்தாங்க. என் பொண்ணு வந்தது கூட தெரியாமல் தூங்கிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ தூக்கம் தூங்குறா. நைட்டு ஃபுல்லாக ஹாஸ்பிட்டலில் கத்திட்டு இருந்தா. எனக்கு என்னென்னு தூங்கிட்டா எழுப்பி எழுப்பி பார்க்குறேன், எந்திரிக்க மாட்றாங்க. மேடம் தூங்குறாங்க. எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு அப்படியே இந்த விளாகை கண்டினியூ பண்ணுறாங்க.
ஏன்?
எங்கள் வீட்டு அம்மா உள்ளே குளிக்க போய் கிட்டத்தட்ட 20 நிமிஷம் ஆகுதுங்க. இன்னும் வெளில வரலையா. மாமியார் வந்து கத்திட்டு இருக்காங்க, என்ன நீ வேலை காட்டுற அப்படின்னு. ரொம்ப நேரம் தண்ணியில் நிற்கக்கூடாது. உடனே போனோம்னா குளிச்சுட்டு டக்குன்னு எட்டக்க வந்துடணும். ஆனால் அவள் இன்னும் குளிச்சிட்டு இருக்கா. குள்ளாய் குளிச்சு முடிச்சிட்டாங்க. அடுத்தது வந்து என் பொண்ணுக்கு வந்து தண்ணி ஆற வைக்கணும். ஏன்னா ரொம்ப சூடாக இருக்குது. நான் லேட்டாக ஆகும்னு சொன்னாங்களா, அதனால் கொதிக்க வச்சுட்டேன். அதான் பாருங்க, ஃபேனை போட்டுட்டு லேசாக ஆற வைக்கணும். தண்ணி கலக்காம தான் ஊற்றணுமா.
மாமியாருக்கு வந்து குள்ளாய்க்கு குழந்தை பிறந்துமே வேலை இன்னும் முடியலைங்க. துணி துவைக்கிறது அது இதுன்னு வேலை வந்துட்டே தான் இருக்குது. நான் நல்லா முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு காலையில நான் சாப்பாடு மட்டும் செஞ்சு வச்சுட்டேன். இவங்க வராங்களோ என்னமோன்னு தெரியல, அதனால செஞ்சு வச்சுட்டேன். சரி அதான் டீ குடிக்கணும் போல இருக்கு. நான் அங்கே இருக்கும் போதே பால் வாங்கிட்டு வந்து டீ போட்டு கொடுக்கலான்ட்டு கிளம்பிட்டு இருக்கேன். அது இல்லாமல் பன்னு வாங்கிட்டு வந்தேன் நேற்று, எனக்குமே சாப்பிட்லான்ட்டு ஆசையாக இருக்குது. அதுக்காக தான் கிளம்புறேன். இப்போ அம்மா டீ குடிச்சிட்டு போகலாம் இருங்கிறேன். அவங்களுக்கு தனியாக பால் வேணுமா, அதுக்கு தான் அந்தாண்ட இருந்து இப்போ இந்தாண்ட காசு கொடுக்குறாங்க. அர்ஜென்ட்டாக போகிறாங்களா? 5 ரூபா இருக்குமாயா? பால் பாக்கெட் மட்டும் தானே? பால் வாங்கிட்டு வந்துட்டேங்க. நீ என்னடா பண்ணிட்டு இருக்க நீ? இவன் சும்மாவே இருக்க மாட்டாங்க என் மகன். ஆனால் ரொம்ப மோசம். அவ்வளோதாங்க, டீ போட்டாச்சு. வாங்க வாங்க எழுந்துருங்க. குழாய் வந்து அவரோட என்னது இந்த குடும்ப கட்டுப்பாடு பண்ணதை பற்றி ஏதாவது அனுபவத்தை ஷேர் பண்ணுறியா என்ன?
கண்டிப்பா இப்ப என்னால முடியாது.
அதாவது என்ன சொல்லிட்டான்னா, குழந்தை பெக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டா, பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் நான் வந்து opration பண்ணியே தீருவேன்னு சொல்லிட்டா. அதுக்கே வந்து அவசரப்படாதீங்க போகாதீங்கன்னு எங்கள் வீட்டில் எங்கள் பாட்டி எல்லாருமே சொன்னாங்க. அப்புறம் நான் என்ன சொன்னேன்னா, இவ்வளோ முடியுதோ முடியலையோ அவளோட விருப்பம் தான் நான் சொல்லிட்டேன். அந்த opration பண்ணிவிட்டு இன்னொரு எத்தனை நாள் ஆகுது ஹாஸ்பிட்டலுக்கு போய்?
நானா?
4 நாள், 5வது நாள் இன்னைக்கு.
ம்.
அங்கே 5 நாளும் அந்த படாத அவஸ்தை. அதாவது ஃபஸ்ட்டு opration பண்ணும்போது ஒன்றும் தெரியல, ஊசி போட்டு opration பண்ணி திருப்பி போட்டாங்களாட்டுக்கு. அதுக்கப்புறம் அப்படியே பாருங்க, அப்படியே தான் உட்காந்துருக்கா, ஒன்றும் முடியலாட்டுக்கு. அப்புறம் டிஸ்சார்ஜ் பண்ணுறதா வந்து நேற்று போட்டுருந்தாங்க வீடியோவில், போன வீடியோவில் போட்டிருந்த பார்த்துருப்பீங்களா? இப்போ வந்து ஆனால் பண்ண முடியாதுட்டாங்க. ஏன்னா அதில் ரைட்டாக அந்த ப்ளீட் ரத்தம் வந்துட்டு இந்த தையல் போட்ட இடத்துல ரத்தம் வந்துட்டே இருந்ததுனால என்ன சொல்லிட்டாங்கன்னா, இப்போ போகக்கூடாது, நீங்கள் வந்து நல்லா புண்ணு சரியானதான் போகணும். ஏன்னா ஏதோ ஒன்றா நாளைக்கு அவங்களுக்கு தானே அது பிரச்சனை, அவங்க கரெக்டாக இருக்கனால இன்றைக்கி வச்சிருந்து பார்த்து அந்த தையல்லாம் கொஞ்சம் நல்லா இல்லை, அது மேலே ஏதோ ஸ்டெச் மாதிரி ஒட்டியிருந்தாங்க, அதெல்லாம் எடுத்துட்டு ப்ளீட் ஆகுதான்னு பார்த்துட்டு அப்புறமா அமுச்சு விட்ருக்காங்க. 1 மணிக்கு வேணும் வருனாங்க. அப்புறம் அவங்க ஏதோ கேம்புக்கு போயிருந்தாங்க, வெளியிட்டு முகாம்லாம் போட்டுருப்பாங்களா, போயிட்டு வந்து கொண்டு வந்து விட்டு போயிருக்காங்க. உட்காந்துருக்காங்க, சாப்பிட்டு மாத்திரை எல்லாத்தையும் போட்டு உட்காந்துருக்காங்க. ஏன் வலி தான் இருக்கேன்?
ஆமா, லைட்டாவா?
ஆமாம், லைட்டாக வலி இருந்துட்டு தான் இருக்கு போலங்க. ஆ
இன்னமும் அப்ப எப்படி இருந்ததோ.
அதே வலி தான் இருக்கும். அந்த புண்ணு ஆறுற வரையும் வலிக்கும் தான். ஏன்னா கிழிச்சு தானே தைச்சிருக்கிறாங்க. ஏதோ பண்ணிட்டோம், என்னன்னு தெரியல. ரொம்ப டயர்டாகவே உட்காந்துருக்கேன். என்னாச்சு?
சத்த நேரம் படுக்கலான்னு பாக்குறேன், முடியல.
அது வெயில் வேற ரொம்ப அதிகமாக அடிக்குதுங்க. அங்கே பாருங்க, தெரியுதா?
ரொம்ப வேர்க்குது. மழை
வெளியில் அடிக்கிறது ஒரு ரூமை தாண்டி இந்த அளவுக்கு வருது. ஒரே அடியாக பெய்யுது, காஞ்சா ஒரே அடியாக காயுது நம்ம ஊரில்.
பேஞ்சா ஒரே அடியா பெய்யும்.
குழாய் வந்து பெயின் தாங்க முடியலன்னு படுத்துட்டாங்க. வந்தால் குளிச்சா கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு அப்படியே மாத்திரை போட்டு படுத்துட்டா. பாப்பாவுமே தூங்கிட்டா, சிவாவும் தூங்கிட்டான். எங்கள் மாமியார் எங்கேயோ இங்கே யாருக்கோ ஃபங்க்ஷன் சொல்லி ஊரில் அவங்க அதுக்கு கிளம்பி போயிட்டாங்க. நான் இப்போ தான் குளிச்சுட்டு வந்தேன். ஒரு நாளைக்கு 2 வாட்டி குளித்தாலும் வந்து ஒரு மாதிரியாகவே எனக்கு கசகசன்னு இருக்குங்க. அதனால தான் இப்போ தான் குளிச்சுட்டு வந்தேன். இருங்க, அப்படியே குழாய் என்ன பண்ணுறேன் பார்க்கலாம். வீடியோக்காக எழுப்பி விட்டாங்க. இப்போ தூங்கினா அப்புறம் நைட்டில் தூக்கம் வராது இல்லையா, அதான் எழுப்பி விட்டேன். இவன் எந்திரிக்க மாட்டாங்க, நான் வேணுமோ தூங்கிட்டே இருக்கான். 2 நாளாக ஹாஸ்பிட்டலில் இவன் பாவம். ஸ்கூலாக என்னாச்சுன்னு சொல்லி கமெண்டில் நிறைய பேர் கேட்டே இருந்தாங்க. அது லீவ் சொல்லிட்டேங்க. இப்போ அவங்க ஃபோன் அடித்தாங்க, ஹெச்எம் அடித்தாங்க. இப்போ போன வாரம் வரத்துக்கு 1.5 மாதம் பக்கமாக ஆகும்னு சொன்னால் சரின்னு சொல்லியிருக்காங்க.
என்ன கொஞ்சம் வேஸ்ட்டாக போதான் இருந்தாலும் ஃபுல்லாக நல்லா க்யூர் ஆகிட்டு போயிட்டோம்னா அதுக்கு மேலே நம்ம எங்கேயும் அலைய வேண்டிய வேலை இருக்காதுல்ல. சிவா ஸ்கூலுக்கு அனுப்புறது, பாப்பாவை பார்க்குறதுன்னு போயிடும். அதனால தான் மெயினாக இப்போ நாங்கள் அங்கே வந்துட்டு இருக்கிறோம். அப்புறம்
கொஞ்சம் புண்ணு ஆறணுங்க. ஏன்னா நான் நினச்சேன் ரொம்ப கேஷுவலாக நினச்சேன்.
இவ ஆக்சுவலாக என்ன நினச்சிட்டான்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆப்ரேஷன்னா சும்மா உள்ளே போனால் அப்படியே வெளில வருவாங்க, சரியாக போயிடும், டெலிவரிக்கு போகிறோம்ல,
டெலிவரிக்கு நார்மல் டெலிவரி எப்படி உடனே எந்திரிச்சு நடக்க முடியுது, அது போல் ஒரு நாள் அந்த வலியில் துடிப்போம், மறுநாள் அப்படின்னு தான் உண்மையாகவே நான் நினச்சேன்.
ஆமாம் சரியாக போயிடும் அப்படின்னு நினச்சிட்டாங்க மேடம்.
ஆனால் அது உண்மை என்னன்னா கரண்ட் ஆப்ரேஷனுக்கு தான் அப்படி.
ஆமாம்,
கரண்ட் opration என் கூட 4 பேர் அட்மிட் ஆனோம் ஹாஸ்பிட்டலில். 3 பேருக்கு கரண்ட் opration, எனக்கு மட்டும் கை opration தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் கரண்ட் opration தான் கேட்டேன். குழந்த பிறந்து 15 நாள் உள்ளவங்களுக்கெல்லாம் அப்படி பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களாம் முந்தா நேத்தே டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டாங்க. உடனே எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரம்
நார்மல் ஆகிட்டாங்க ஓரளவுக்கு. பெயின் இருந்தாலுமே ஓரளவுக்கு சீக்கிரமாகவே இவ்வளோட ரெக்கவர் ஆகிட்டாங்க அவங்க.
நார்மல் டெலிவரி ஆனால் எப்படி எந்திரிச்சு நடப்பாங்க அந்த மாதிரி எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னால் இன்னமும் அந்த புண்ணு.
ஒன்றும் முடியலையா? அதான் நான் அதாங்க இப்போது டெலிவரி ஆகுது இல்லை, நார்மல் டெலிவரி ஆகிறதோட இந்த opration வந்து சி செக்ஷன் பண்ணதுக்கு சமம்.
ஆமாம்,
அதனால தான் ஸ்டார்டிங்லேயே நான் வேணான்னு சொல்லி சொன்னால் மேடம் கேட்கல.
நான்
அப்புறம் அவங்க விருப்பத்தை நம்ம ஏன் தடுப்பான்னு சொல்லிட்டு சரி நீ பண்ணிக்குமான்னு நான் சொல்லிட்டேன்.
கொஞ்ச நாள் கழிச்சு பண்ணியிருந்தா நானும் ஆனால் கரண்ட் ஆப்ரேஷனில் குழந்த தங்கிரும் அப்படின்லாம் சில பேர் சொல்கிறாங்க. அதுக்கு பயந்துக்கிட்டு தான் இங்கே அங்கே ஒரு அக்கா வந்திருந்தாங்க. அவங்க சொன்னாங்க கரண்ட் ஆப்ரேஷனில் குழந்த தங்கிருச்சு அப்படின்னு. அதுக்கு இது பண்ணுனதுக்கப்புறம் குழந்த இருந்ததுன்னா அது நம்ம உயிருக்கே ஆபத்து அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சா, அதனால பயந்துட்டு பண்ணுனேன். சரி எதுவும் ஆகாது, ஒரு நாளில் இதாயிருவோம் அப்படின்னு பார்க்குறேன். இருந்தாலும் தையல் போட்டதெல்லாம் ஓவர் பெயின், உட்கார முடியல, எந்திரிக்க முடியல, எதுவுமே பண்ண முடியலங்க. எனக்கு சும்மாவே இரும்பல், தொண்டையில் சளி வந்துக்கிட்டே தான் இருக்கும், இரும்பிட்டே தான் இருப்பேன். அது இரும்பவும் கூடாது. இப்போ தையல் போட்டோன்னே என்னை அறியாமலே நான் நைட்டில் 2-3 டைம் இரும்பிடுறேன். அதுதான் பிரச்சனை.
அது இல்லாமல் இப்போ வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்த முக்கிய காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, அங்கே குளிக்க முடியல, பொண்ணுமே ரொம்ப இரிட்டேட் ஆகி அழுக ஆரம்பிச்சார் நைட்டில். அந்த கசகசன்னு இருக்குது, அதனாலே மெயினாக அங்கே வந்துட்டோம். அப்புறம் வீட்டில் கொஞ்சம் ஃப்ரீயாகவும் இருக்கலாம்ல, அதனாலே மெயினாக கிளம்பி வந்தாச்சுங்க. அதான்
ஆமாம், அங்கே அந்த பெட்டு எல்லாமே ரொம்ப பிக்கிற மாதிரி இருந்துச்சு.
இல்லை, அது ஏன்னா அங்கே ஜிஹெச்சில் அப்படி தான் இருக்கும்.
அப்புறம் டாக்டர்கிட்ட கடை வசதிலாம் இல்லைங்க சார், நாங்கள் போகிறோம் அப்படின்னு நேற்றே சொன்னோம். அச்சோ அப்படிலாம் போகக்கூடாது, உனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அப்புறம் எங்களை தான் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி.
ஆமாம்
மெயின் ரீசனே அங்கே கடை வசதி எதுவும் இல்லை. காலையிலே இன்னைக்கு டீ குடிக்கல, நான் தான் வர வேணான்னு சொல்லிட்டேன் இவரை.
ஆமாங்க, அதுக்கு 50 ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டு போட்டு போயிட்டு வர வேண்டியதாக இருக்கும் நாளைக்காக. அதனால போகல. அப்புறம் நிறைய பேர் வந்து நீங்கள் என்ன வேலை செய்றீங்க, யூடியூப் மட்டும்தான் பார்க்குறீங்களா அப்படின்னு. அப்படிலாம் இல்லைங்க, யூடியூப் மட்டும் பண்ணல.
கொத்தனார் வேலைக்கு போயிட்டு இருந்தேங்க. இப்போ போய் வேறு வேலைக்கு போனால் அது எனக்கு செட் ஆகல. சைலண்டிஸ் இருக்கிறதுனால எங்கேயாவது லாரிக்கு டிரைவிங் கற்றுக்க போகலாம் அப்படின்னு இருக்கேன். தெரிஞ்சவங்க இருக்காங்க, கற்றுக்கலாம். ஒரு 2-3 மாதத்துல ஏற்கனவே கொஞ்சம் தெரியும், டச் இருக்குது.
இந்த தையல் வந்து 12ஆம் நாள் பிரிக்க சொல்லியிருக்காங்க. எங்கள் அம்மாவோட பொழப்பும் கெட்டு போகுது. 12ஆம் நாள் பிரிச்சுட்டு
பிரித்த உடனே அவங்கள அமுச்சு விட்டுட்டு நம்ம பார்த்துட்டு நம்ம கிளம்ப வேண்டியதாக இருக்கும்.
எனக்கும் இங்கே இருக்க போர் அடிச்சு போச்சு. ஏன்னா நம்ம பொழப்ப என்னைக்கா இருந்தாலும் நம்ம போய் பார்க்கணும்ல.
ம் ஆமாம், அதனால் கிளம்பணும்.
நான் இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருந்தால் நம்ம பொழப்ப என்ன ஆகுறது? நமக்குன்னு ஒரு குழந்தைங்க வந்துச்சு, நம்ம புள்ள படிக்குது அப்படிங்கிற.
போய் நம்ம வீட்டை ரெடி பண்ணணும், சிவா ஸ்கூலுக்கு அனுப்பணும்.
ஆனால் ஊர்லேருந்து வரும்போது ரொம்ப ஆசையாக அப்பா 2-3 மாதம் இருக்க போகிறோன்னு சந்தோஷமாக இருந்துச்சு.
ஆமாம்
இப்போ எங்கள் வேலை முடிஞ்சதுக்கப்புறம் எங்கள் அம்மா ஊருக்கு அனுப்ப போகிறோம்.
ஆமாங்க.
அவ்வளோதான். தையல் பிரித்தோடனே அனுப்பிடுவாங்க.
அப்புறம் என்ன ஆப்ரேஷன்னு சொல்லிடுறேன். குடும்ப கட்டுப்பாடு பண்ணாங்க. ஒரு பொண்ணு ஒரு பையன் போதும்னு சொல்லிட்டு குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டோம். ஸ்டார்டிங்லேயும் சொல்லியிருப்போம், வீடியோவும் familyplanning னு சொல்லி போட்டோம். பார்க்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதே இப்படி பார்க்க போகிறது ஏன்னா இவ்வளோ, ஆமாம், இவ்வளோ தூரம் லாஸ்ட்டில் போட்டதுனால பார்க்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
புரியலையே என்னமோ.
குள்ளாய்க்கு வந்து இந்த கையை வீங்கி போனதை பெரிய இது பெருசாகிடுச்சு கை.
செம பெருசு. ஆமா, இந்த கைக்கு எலும்புலாம் தெரியுதா?
இது ஊசி கொஞ்சம் பெருசாக
நான் டெலிவரி அப்போ வந்து மெலிசா ஊசி போட்டாங்க.
இப்போ மொத்தமாக போட்டாங்க.
துணி தைக்கிற ஊசி ஆட்டம் இவ்வளோ இது வரைக்கும் வந்துச்சு ஊசி.
பா
அதுல டெய்லியும் இன்ஜெக்ஷன். நான் உண்மையாவே ரொம்ப இதுன்னு நினச்சிக்கிட்டேன். நான் போய் அட்மிட் ஆன உடனேவே கையில ரெண்டு கையில ஊசி, இடுப்புல ரெண்டு ஊசி. மறுநாள் காலையிலேயே இடுப்புல ஊசி, ரெண்டு கையில ஊசி, அலர்ஜி வருதான்னு பாக்குறது. உடனே இனிமா கொடுப்பாங்க அப்படின்னாங்களும் ரொம்ப பயம் தாங்க முடியல. இனிமானா என்ன என்னன்னு அப்புறம் பக்கத்துல இருந்த
என்கிட்ட கேட்டே இருக்கா, அந்த வாயெல்லாம் விட்டு மருந்து குடிச்சேன், அது பேர் இனிமான்னு சொல்லி.
அப்புறமே தான் தெரியுது, இதுக்கெல்லாம் பயப்படாதீங்க, ஆப்ரேஷனுக்கு மட்டும் பயப்படுங்க, இனிமா ரொம்ப வலிக்காது, லேசா பெயினா இருக்கும், நம்ம மோஷன் போற வழியில தான் சோப்பு நுரைய கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்களா. அத எனக்கு இருந்தாலும் ஒரு பயம்.
ஆனால் உண்மையிலேயே வந்து அம்மாவா வர்றது எவ்வளோ கஷ்டமாக இருக்குங்க.
இருந்தாலும் எனக்கு இது பண்ணிட்டோமே ஒழிஞ்சு எல்லாமே முடிஞ்சு போச்சுங்கிற மாதிரி ஒரு வருத்தம் இருக்குது.
இல்லை, எனக்குமே லைட்டாக இருக்குங்க.
நான் வந்து என்ன சொல்றது, சின்ன வயசுல இருந்து இருந்த மாதிரி நான் இப்ப இல்லை, எல்லாமே என்னோட கடமைலாம் முடிஞ்சு நான் ஒரு இதாயிட்டேன் அப்படிங்கிற வருத்தம் எனக்கு கொஞ்சம் அதிகமாவே இருக்கு. யோசிப்பேன் அடிக்கடி, நம்ம சின்ன வயசுல இருந்து வளர்ந்து வயது முதிர்ந்து போயிடுச்சு. அதான் குழந்தை குட்டி பிறந்துச்சுன்னா எல்லாமே முடிஞ்சு போயிடும்ல, அந்த மாதிரி இருக்கு.
எனக்குமே கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது.
எனக்குமே வருத்தம் இருக்கு.
அவ்வளோதாங்க. இன்னொரு விளாகில் மீட் பண்ணலாம். பாய்ங்க.